இயற்கையை பற்றின உண்மை இருக்குல்ல, இயற்கையான உண்மை, அதை தெரிந்து கொள்வது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாக ஏற்படும். ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தால் மட்டும்தான் இயற்கையை பற்றிய உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். நம்ம இங்கே ஏன் வந்து இவ்வளோ மூட நம்பிக்கைகள் இருக்குது அப்படின்னா, இயற்கையை பற்றிய உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. அதனால தான் வந்து மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைகள் வந்து சும்மா தானாக வந்து உருவாகலை. நீ நீங்கள் அந்த பக்கம் போக முடியாது, அதனால் இந்த பக்கம் போகிறீங்க. இயற்கை பற்றிய இயற்கையான உண்மைகளை நம்ம தெரிஞ்சிக்க முடியல. அதனால தான் நம்ம வந்து இயற்கை பற்றிய ஒரு செயற்கையான உண்மைகள், மூட நம்பிக்கைகள், அல்லது இன்னும் மோசமான நம்பிக்கை, மூட நம்பிக்கைகள்லாம் வந்து காரணம் என்னென்னாக்கா, இப்போ இந்த பக்கம் போக முடியல, அந்த பக்கம் கேட்டை மூடிட்டாங்க, அந்த பக்கம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதாவது இயற்கை பற்றிய உண்மைகள் தெரி உண்மைகளை தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து நம்மளால் அந்த பக்கம் போக முடியல, அதனால தான் இந்த பக்கம் போயிட்டுருக்கோம். மூட நம்பிக்கைகள் மூட நம்பிக்கையில் நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் வந்து மூ அப்போ இயற்கையை பற்றிய அந்த உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் மூட நம்பிக்கைகள்லேருந்து விடுபட முடியும். அப்படின்னாக்கா அதுக்கு வந்து எப்படி என்ன பண்ணணும்? ஏன்னா ரொம்ப கஷ்டம். என்ன ப என்ன பண்ணால் நம்ம இயற்கையை பற்றிய உண்மை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து உணவு முறையில் வந்து மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. மலிவான உணவுகள்னால் நான் சொன்ன இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அது மாதிரி, அல்லது மிச்சர், பூந்தி, காரசேவை, அல்லது வந்து அல்வா, பூந்தி, லட்டு, பரோட்டா, தோசை, இந்த மாதிரி பேக்கரி உணவுகள், ஸ்வீட் உணவுகள், இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது எவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை? இதெல்லாம் சாப்பிடாம எப்படி இருக்கிறது? நீங்கள் நினச்சாலே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதை தவிர்த்து விட்டு ம பிற உணவுகளை சாப்பிடணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது, பழைய சாதம் சாப்பிடக்கூடாது. இவ்வளோ கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து இயற்கை பற்றிய உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் மூட நம்பிக்கையிலேருந்து நம்ம வந்து மூட நம்பிக்கைகள் உருவாகாமல் நம்ம பார்த்து பார்த்துருந்துருக்க முடியும். மூட நம்பிக்கைகளை அப்போ தான் நம்ம தடுக்கவே முடியும். மூட நம்பிக்கைகள் இல்லாத உலகம் அப்போ தான் உருவாகிருக்கும். இந்த மாதிரி எந்த உணவுகளும் நம்ம சாப்பிடக்கூடாதோ, எந்த உணவுகளும் நம்ம சாப்பிட்ருக்கணுமோ, அந்த அப்போ தான் வந்து இங்கே மூட நம்பிக்கைகளே ஏற்பட்டிருக்காது. இதுலேருந்தே தெரியுதா மூட நம்பிக்கைகள் ஏன் இவ்வளோ அதிகமாக பரவிச்சு அப்படின்ட்டு? உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல, அதனால தான் நமக்கு மூட நம்பிக்கைகள் ஏற்பட்டது. உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வேணும், ஒரு ஒரு முயற்சி வேணும், ஒரு கட்டுப்பாடு வேணும், ஒரு ஒழுக்கம் வேணும். அது ரொம்ப கஷ்டம். ஒரு உண்மைகளை தெரிந்து கொள்வது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். அது வந்து அவ்வளோ ஈஸியானது கிடையாது. மூட நம்பிக்கைகள் வந்து ரொம்ப மலிவானது. எல்லோரும் அதாவது எந்த வித முயற்சியும் பண்ணாமல், எந்த வித கஷ்டமும் இல்லாமல், கஷ்டத்தையும் இப்போ அனுபவிக்காமல் ஈஸியாக நீங்கள் மூட நம்பிக்கைகளை தெரிஞ்சுக்கலாம். உண்மைகளை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு ரொம்ப கஷ்டம். அது அதற்கான வேலை தான். அதுக்காக தான் மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த மாதிரி பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, பேக்கரி உணவுகள், ஸ்வீட் உணவுகள், இந்த மாதிரி உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்தால் மட்டும்தான் உங்களை வந்து இயற்கையான உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் இங்கே மூட நம்பிக்கைகளே ஏற்பட்டிருக்காது. அப்போ இப்போ தெரியுதா, இப்போ எவ்வளோ கஷ்டம்னு தெரியுதா உங்களுக்கு? ஏன் வந்து ஏன் வந்து இங்கே மூட நம்பிக்கைகள் இவ்வளோ தீவிரமாக பரவிச்சுது? ஒரு விஞ்ஞானியாக இருக்கார், அவருக்கு கூட மூட நம்பிக்கை இருக்குது. அப்போது புத்தகத்தில் படிக்கிறத வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. சுயமாக அவங்க சிந்திச்சு அவங்க விஞ்ஞானி ஆகலை. அதனால் வந்து புத்தகத்தை படி, மற்றபடி அவங்கக்கிட்ட மூட நம்பிக்கைகள் இருக்குது. அது காரணம் அவங்க உண்ணுகிற உணவுகள் தான் காரணம். அப்போ மூட அப்போது இதுலேருந்தே நமக்கு தெரியுது, மூட நம்பிக்கைகள் வந்து நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் மூட நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சு, உண்மைகளை ஏன் தெரிஞ்சிக்க முடியல, நம்முடைய உணவு முறை தான் அதற்கு காரணம். மாமிச உணவு, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, தோசை, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பேக்கரி உணவுகள், ஸ்வீட் உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் நம்மளால் வந்து உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. அப்போ இதெல்லாம் சா இதெல்லாம் சாப்பிடாம நம்ம வந்து இதை தவிர்த்து விட்டு காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, காய்கறிகள், பழங்கள், பச்சை காய்கறிகள், அப்புறம் பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலை வகைகள், பால், தயிர், மோர், முட்டை, இது ம இந்த உணவுகளை சாப்பிடணும். மீன் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, பிரியாணி சாப்பிடக்கூடாது, பழைய சாதம் சாப்பிடக்கூடாது, பழைய சாதம் சாப்பிடக்கூடாது. அப்போ தான் நீங்கள் வந்து உண்மைகளை தெரிஞ்சுப்பீங்க. அப்போ தான் உண்மைகளை நீங்கள் தேடுவீங்க. ஏன்னா உணவுலேயே நீங்கள் திருப்தி அடைஞ்சிடுறீங்க. மே மாமிச உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இதிலே உங்களுக்கு திருப்தி அடைஞ்சிடுறீங்க. இதை தவிர இந்த வாழ்க்கையில் வேறு என்ன இன்பத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வை வந்து இந்த பிரியாணி, பழைய சாதம், இட்லி, பூரி, பொங்கல், தோசை, ஸ்வீட்டு, பால்கோவா, மு லட்டு, இந்த மாதிரி முறுக்கு, அரிசி முறுக்கு, இந்த மாதிரியான உணவுகள் வந்து போதும், இதுதான் வாழ்க்கை, இதை விட வேறு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி உண்மைகளுக்கு மாற்றாக வேறு என்ன நீங்கள் திருப்தி அடையணும். உண்மைகள் தெரிஞ்சிக்க முடியாதுன்னா அதுக்கு மாற்றாக நாங்கள் எதை எதை வச்சுக்கலாம்? அதாவது இங்கே போ இந்த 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 வழியில் போக முடியாதுப்பா, இந்த வழியில் போனால் உண்மைகளை தெரிஞ்சுக்கலாம். சரி, அந்த வழியில் போக முடியாது, இப்போ அதுக்கு அதுக்கு மாறாக வேறு என்ன எங்களை திருப்திப்படுத்த முடியும்? நாங்கள் திருப்தி அடைகிற விஷயம் வேறு என்னவாக இருக்கும்? அதுதான் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை. ஆ சூப்பராக இருக்குது, ஓகே, உண்மைகள்லாம் தேவையில்ல, இதுவே நல்லாயிருக்கு, இப்படியே வாழ்ந்துட்டு இதுவே இதை விட வாழ்க்கையில் வேறு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது வந்து உங்களை ஓவராக திருப்திப்படுத்துறது. அப்போ உண்மைகளை தெரிந்து மேற்கொண்டு நீங்கள் உண்மைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படி ஆசைப்படுறது வந்து ஒரு பேராசையாக இருக்குது. இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு மேற்கொண்டு உங்களுக்கு நீங்கள் உண்மையை வேறு தெரிஞ்சுக்கணுமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பேராசையாக இருக்குது. அதனால் ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும், ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். உண்மையை நீங்கள் அனுபவிக்கணும். உண்மைங்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும், அவ்வளோ இன்பத்தை தரக்கூடிய விஷயம். உண்மையில் உண்மையில் வந்து நீங்கள் வந்து இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். உண்மை வந்து உண்மையை தெரிஞ்சிக்கும் போது அது உங்களுக்கு வியப்பை ஏற்படுத்தணும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதற்கு நீங்கள் ஒரு ஒரு கட்டுப்பாடு தேவை, ஒரு வலியை அனுபவிக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் உண்மையை தெரிஞ்சிக்க முடியும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு எந்த வலியுமே இருக்காது, மன அழுத்தமே இருக்காது, கட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. அப்படி நீங்கள் உண்மைகளை தெரிஞ்சிக்கவும் முடியாது. அதனால் வந்து உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு மிகுந்த கட்டுப்பாடு தேவை. அது மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், வலியை ஏற்படுத்தும்.
ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் உண்மைகளை தெரிஞ்சிக்கவே முடியாது. அதனால தான் நம்மளால் ஏன் உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல, ஏன் இவ்வளோ மூட நம்பிக்கைகள், அது காரணம் நம்ம உணவு முறை அந்த மாதிரி இருக்குது. நம்ம உணவு முறை இன்னும் சொல்லப்போனால் ஏன் வந்து இந்த உலகத்தில் ஆபாசம், மூட நம்பிக்கைகள் இது எல்லாமே ஏன் ஆபாசம் அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோனில் இல்லை போன் பான் வீடியோஸ்லாம் பார்க்குறாங்களே, இந்த ஆபாச படங்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க, விபச்சாரம், இந்த மாதிரி ஆபாசம் இதெல்லாம் வந்து ஏன் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம உணவு முறை தான் அது காரணம். அதாவது மாமிச உணவு, பிரியாணி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள், ஸ்வீட்டு, இந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம்ல, இது வந்து ஆபாசம். ஆபாசங்களை நம்ம தேடி போகிறதுக்கு வந்து மக்கள் தேடி போகிறதுக்கு காரணம் ஒரு ஆபாசமான பேச்சு, ஆபாச படம் பார்க்குறது, ஒரு சினிமாவில் கூட ஆபாசத்தை எதிர்பார்க்குறது, ஆபாசத்தை வச்சுக்கிட்டு அவங்க அந்த படத்தை ஓட்டணும், வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆபாசத்தை அப்படி மறைமுகமாக கொஞ்சமாக காட் கொஞ்சமாக அப்படி கலந்து விடுவாங்க. அப்படியெல்லாம் அந்த மாதிரியான அணுகுமுறைக்கு நம்முடைய உணவு முறை தான் காரணம். அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு என்பது ஆபாச உணவு. உணவுலேயும் ஆபாசம் இருக்குது, எல்லா வகையிலையுமே ஆபாசங்கிறது எல்லா எல்லா பிரிவுகள்லேயும் ஆபாசம் இருக்குது. ஆபாசம்னா இதுதான் அப்படின்னு கிடையாது. அப்போ இந்த ஆபாசங்களுக்கு, விபச்சாரங்களுக்கு, ஆபாச படம் பார்க்குறதுக்கு, இந்த சுய இன்பம் பண்ணுறதுக்கு, முறைகேடான பாலியல் உறவுகளுக்கு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதாவது ஓரின சேர்க்கை, அதெல்லாம் கூட ஆபாசம்தான். அப்போ இதுக்கெல்லாம் இந்த ஆபாசங்கள் எங்கேருந்து உருவாகுதுன்னா நாம் சாப்பிடுகிற உணவுகளிலிருந்து தான் ஆபாசங்களே உருவாகுது. அப்படின்னா நாம் சாப்பிடுகிற உணவு என்பது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, இது எல்லாம் சப்பாத்தி, பேக்கரி உணவு, சமோசா, பஜ்ஜி, இதெல்லாம் என்னது, பப்ஸு, இதெல்லாம் என்னதுனாக்கா ஆபாச உணவுகள். ஆபாசங்களுக்கு காரணமாக இருக்கிற உணவுகள் ஆபாச உணவுகள். வன்முறை என்பது ஒரு ஆபாசம். அது ஒரு அது ஒரு வகையான உறவு முறையில் வன்முறையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அவமானப்படுத்துறது, அடிக்கிறது, அடிமைப்படுத்துறது, இதுவும் ஒரு ஆபாசம்தான். ஆபாச பிரிவு, ஆபாச இதுவும் ஒரு ஆபாசம்தான். அதனால் வந்து ஒரு நம்ம சாப்பிட்ற உணவு முறை நம்மளை எப்படி மாற்றி விட்டது பாருங்கள். நம்மளால் வந்து ஒரு உண்மைகளை, இயற்கையை பற்றின உண்மை தெரிஞ்சிக்க முடியாத போது நாம் வந்து இந்த மாதிரி ஆபாசத்தில் மாட்டிக்கிட்டோம். ஒரு ஆபாசமான ஒரு வாழ்க்கை முறையில் நம்ம மாட்டிக்கிட்டோம். கெட்ட வார்த்தை பாருங்கள், பேச்சில் பாருங்கள், எவ்வளோ கெட்ட வார்த்தை பாருங்கள். மனித வாழ்க்கை முறையில் பேசுவதில் எவ்வளோ கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தை போடாதவங்க ரொம்ப விரல் விட்டு எண்ணி விடலாம். அந்த அளவுக்கு பேச்சில் ஆபாசம் வந்துருச்சு. பேச்சில் வந்து ஆபாசம் கலந்துருச்சு. கெட்ட வார்த்தைகளை வந்து நம்ம ஒரு ஆபாச வார்த்தைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மாதிரி வந்து ஆபாசம், விபச்சாரம், சுய இன்பம், விபச்சாரம், ஆபாச வீடியோக்கள் பார்க்குறது, சினிமாவில் கூட ஆபாசங்கள் கலந்து தான் அவங்க சினிமாவை விற்கிறாங்க. வியாபாரம், ஒரு வியாபாரத்தில் வந்து ஆபாசம் கலந்து, அது மாதிரி உணவுகளில் ஆபாசம், இது எல்லாமே நோய்களுக்கு காரணமாக இருக்குது. இந்த ஆபாசம் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அப்போ சண்டை போடுறது, வன்முறை, போரிடுவது, இதுவும் ஒரு ஆபாசம் தான். சண்டையிடுவதில் ஏற்பட்ட ஒரு ஆபாசம். அந்த மாதிரி அடிமைப்படுத்துகிற அத்தனையுமே ஆபாசம் தான். அந்த மாதிரி மனித வாழ்க்கை முழுவதும் ஆபாசம் என்கிற நஞ்சு கலந்து விட்டது. அதுக்கு வந்து காரணம் நம்ம இந்த உணவு முறை தான் காரணம். இந்த உணவுகளை நம்ம ஆபாச உணவுன்னு தான் சொல்லணும். அப்போ இந்த போன்ற ஆபாசங்களுக்கு காரணமாக இருக்கிற காரணமாக இருப்பது இந்த உணவுகள் தான். இந்த உணவுகளை சாப்பிட்டனால தான் இப்படி இந்த மாதிரி ஆபாசம் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு ஆபாச உணவுகள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து இப்போ வந்து நான் குறிப்பிட்ட உணவுகளை நீங்கள் சாப்பிடாதீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா, இது மாதிரி உணவுகளை நீங்கள் சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் சாப்பிடாம இருந்து பாருங்கள், அப்போ தான் கஷ்டம் தெரியும். இயற்கையை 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 பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது அப்போ தான் தெரியும். நீங்கள் ஒரு முறை முயற்சித்து பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற உணவுகளை எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேனோ அதெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு பத்து நாள் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும். இயற்கை இயற்கை எதிர் இயற்கை பற்றிய உண்மைகளை தெரிஞ்சுக்கணுன்னாக்கா எவ்வளோ கஷ்டங்கிறது அப்போ தான் தெரியும். நீங்கள் மீன்லாம் சாப்பிடக்கூடாது, பிரியாணி மா மச மாமிச உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, நூடுல்ஸு இந்த மாதிரி நான் இது வரைக்கும் நான் சொன்ன வீடியோவில் என்னென்ன சொல்லியிருக்கனோ அதெல்லாம் நீங்கள் பின்பற்றினீங்கன்னா, பின்பற்றி எந்தெந்த உணவுகளெல்லாம் நான் சாப்பிடணும்னு சொல்கிறேனோ அந்த உணவுகளை மட்டும் ஒரு பத்து நாள் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும். ஒரு உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கு நாம் எவ்வளோ கஷ்டப்படணும், உண்மைகளை தெரிந்து உண்மை என்பது எந்த அளவுக்கு கஷ்டமானது அப்படிங்கிறது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஓஹோ, உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கான அந்த தகுதி, தயார் நிலை நமக்கு எப்படிப்பட்டது, அதோட அதோட தன்மை என்ன அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கான ஒரு தகுதி, அந்த தகுதியின் தன்மை அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் நான் சொல்கிற உணவுகளை சா இந்த மலிவான உணவுகளை சாப்பிடாம ஒரு பத்து நாள் இருந்து பாருங்கள். உங்களால் முடியுமா? முடியாதுன்னா அப்போ உங்களால் உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியாது. இல்லைப்பா என்னாலலாம் முடியாது, என்னால் மீன் சாப்பிடாம இருக்க முடியாது, என்னால் மாமிசம் சாப்பிடாம இருக்க முடியாது, என்னால் பிரியாணி சாப்பிடாம இருக்க முடியாது, என்னால் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, என்னால் வந்து இனிப்பு உணவுகள்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது என்ன அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா அப்போ உங்களால் முடியாது, உண்மைகளை தெரிந்து கொள்ள உங்களால் முடியாது. இதுதான். அதனால தான் மூட நம்பிக்கை. அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிக்க முடியும்? அப்போ நான் என்ன தான் தெரிஞ்சுக்கிறது? என்னால் உண்மை தெரிஞ்சிக்க முடியாது, எனக்கு இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதையும் சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதான் ஒன்று மூட நம்பிக்கைகள். அப்போ நீ உங்களுடைய தகுதி என்னென்னாக்கா மூட நம்பிக்கைகளை தெரிந்து கொள்வதற்கான தகுதி தான் உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் நீங்கள் வந்து மூட நம்பிக்கையை தான் தெரிஞ்சுக்கணும். அந்த வழியில் தான் நீங்கள் போகணும், இந்த வழியில் போக முடியாது. இந்த வழி வந்து உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கான வழி. இந்த வழியில் போகணுன்னா உங்களுக்கு கட்டுப்பாடு வேணும், உணவில் கட்டுப்பாடு வேணும், உணவில் ஆபாசம் இருக்கக்கூடாது, உணவில் அடிமைத்தனம் இருக்கக்கூடாது. அது இருந்தால் மட்டும்தான், மிகுந்த கட்டுப்பாடு உடையவர்கள் மட்டும்தான் இயற்கையை தெரிந்து கொள்வதற்கான இந்த வழியை யூஸ் பண்ண முடியும், இந்த வழியில் போக முடியும். நீங்கள் உங்களால் இதெல்லாம் முடியாது அப்படின்னா அப்போ நீங்கள் இந்த வழியில் போங்க. மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைகள் தெரிந்து கொள்கிற அந்த வழியில் போங்க. அந்த வழியில் போனீங்கன்னா நீங்கள் அதுக்கு, ஏன்னா உங்களுடைய தகுதி அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்கீங்க, பலவீனமாக இருக்கீங்க, உங்களுக்கு மன உறுதி இல்லை, கட்டுப்பாடு இல்லை, ஒரு ஒழுங்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து போக வேண்டிய வழி உங்களுக்கான அனுமதி சீட்டு எங்கே இருக்குன்னாக்கா மூட நம்பிக்கை அந்த வழியில் தான் நீங்கள் போகணும். வன்முறை, ஆபாசம் அந்த வழி தான் உங்களுக்காக அனுமதிக்கப்பட்டது. உங்களுக்கு இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற ஆபாச உணவுகள் தான் பெரிதாக தோன்றுகிறது. இயற்கை பற்றிய உண்மைகளை தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆசை, ஒரு முயற்சி, அப்படி ஒரு ஆசை இல்லை உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் அந்த வழியில் போக முடியாது. இயற்கை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கான அந்த வழியில் நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விதிமுறை, உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கான விதிமுறை வந்து அப்படி தான் சொல்லுது.